மோடிக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம். நாங்கள் தொடர்ந்து எங்களோட குரல் கொடுத்து தான் இருப்போம். என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க. மிரட்டி மிரட்டி அடிபணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியார் உடைய கொள்கைகள். தப்பு பண்ணுறவங்க தான் பயப்பட தேவை. நாங்கள் யாருக்கும் அடி பண்ணிக்கணும்னு தேவையில்லை, பயப்படவும் எங்கள் அவசியமும் கிடையாது. எதாக இருந்தாலும் சட்டப்பூர்வமாக சந்திப்போம்.
ஒரு வாரத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர்கள். அவர்கிட்ட செய்தியாளர் கேள்வி கேட்கறாங்க. என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, 3 வருடமாக உங்கள் தந்தையார் வந்துட்டு நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போகலையே, இப்ப மட்டும் போயிருக்காரு, என்ன விஷயம்னு கேட்கும் போது, எங்கள் தந்தை வந்து எங்களுக்கு தேவையான தமிழகத்திற்கு தேவையான நிதியை கேட்டு வாங்க சென்றிருக்கிறார். ஏம்பா 3 வருஷமா இதுதானே நாங்களும் சொல்றோம், எதிர்கட்சிகளும் போய் நிதியை கேளுங்க நிதியை கேளுங்கன்னு. அப்பெல்லாம் கேட்காம இங்க இருந்துகிட்டு நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு உங்க ஆட்சி முடிவுக்கு வரும்போது நீங்க போய் நிதி கேட்கறீங்கன்னு சொன்னா நிதிக்காக போனாரா இல்ல இடிக்காக போனாரா என்று மக்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. அது மட்டும் இல்லாம ஒரு வாரமாக வாயை திறக்காத உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு திரும்ப வாயை திறந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க இடிக்கும் பயப்பட மாட்டோம் மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்னன்னா, இது கலைஞர் ஆரம்பிச்ச கட்சி, நாங்களாம் எதுக்கும் பயப்பட மாட்டோம். ஆடா பாவிகளா, எத்தனை நாளா மத்திய அரசோட திட்டங்களுக்கு தான் ஸ்டிக்கர் ஓட்டுனீங்கன்னு பார்த்தாக்கா இப்போ அண்ணா ஆரம்பிச்ச கட்சிக்கே கலைஞரோட ஸ்டிக்கர் ஓட்டிட்டீங்களே. இந்த கட்சியை ஆரம்பிச்சது அண்ணா, கஷ்டப்பட்டு முதல்வரானது அண்ணா, திருட்டுத்தனமா முதல்வரானவர் உங்க தாத்தா கலைஞர் கருணாநிதி அவர்கள். அவர் வழி வந்தவங்க நீங்க. சீனியாரிட்டிக்கெல்லாம் இடம் கொடுக்காம வாரிசு வழியா வந்துட்டு ஆட்சியை பிடிச்சது நீங்க. நீங்க இன்னைக்கு என்ன சொல்றீங்கன்னா, உங்க தாத்தா ஆரம்பிச்ச கட்சி தான் திமுகன்னு சொல்றீங்களா? அட திமுக உடன்பிறப்புகளே, திமுக பழைய தொண்டர்களே, இதெல்லாம் நீங்க நம்புறீங்களா? இந்த கட்சி ஆரம்பிச்சது யாரு?